கடந்த சில வாரங்களாகவே அருணுக்கு வேலை அதிகமாகவே இருந்தது. புதிதாக வீடுகளை வடிவமைக்கும் வேலை. எப்போதும் பெரும் கட்டிடங்களுக்கு மட்டும் வடிவமைப்பது என்பது எல்லா நேரங்களிலும் நடப்பதில்லை. அவன் இதுவரை முடித்த 2 வேலைகள் அப்படித்தான் என்றாலும் புதிதாக வந்த ஆர்டர் இன்னும் 3 மாதங்களுக்கு பிறகுதான். அதுவரை சும்மா இருப்பதை விட வீடுகளுக்கு செய்யலாம் என்று நினைத்தார்கள். அப்படி ஒரு ஆர்டர் வந்தது. ஏற்கனவே கட்டி முடிந்த அடுக்குமனை குடியிருப்பு. ஏற்கனவே முடிவாகி இருந்த வடிவமைப்பாளர்கள் சில வேறுபாடுகளால் பின்வாங்கிவிட இப்போது புது நிறுவனத்தை தேடிக்கொண்டிருந்தார்கள். அருண் சிபியின் விஸ்வகர்மாவுக்கு அந்த ஆர்டர் வந்தது. ஒரே வடிவமைப்பை எல்லா வீடுகளுக்கும் செய்ய வேண்டுமென்றால் சுலபமே. ஆனால் வீடுகளின் கட்டுமானம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். இருந்த 60 வீடுகளில் மொத்தம் 5 கட்டுமான அமைப்புகள். ஒவ்வொன்றுக்கும் குறைந்தது 3 வடிவமைப்புகள். மொத்தம் 15 வடிவமைப்புகளை 2 வாரங்களுக்குள் முடித்து காண்பிக்க வேண்டும். அத்துடன் உரிமையாளர்கள் கேட்கும் டிசைன்கள் மேலும் ஒரு மாதத்திற்குள் முடிக்க வேண்டும். ஆட்கள் அதிகம் தேவை. வேலை தெரிந்தவர்களை பிடித்து விடலாம். ஆனால் அவர்கள் நம்பிக்கையானவர்களாக இருப்பார்களா தெரியாது. தற்காலிக வேலைவாய்ப்பு என்றால் சிலர் மெத்தனமாக செய்யப்படுவது வழக்கம். எப்போதும் மேற்பார்வை தேவைப்படும். ஆட்களை தேடி பிடித்து சுழற்சி முறையில் நாள் முழுவதும் வேலை வாங்க திட்டம். அப்போதுதான் குறித்த நேரத்தில் வேலை முடியும். ஒரே நேரத்தில் பலரை மேற்பார்வை செய்வது கடினம். ஒவ்வொன்றாக திட்டமிட்டு ஒரு வழியாக எல்லாம் சரியாக நடக்கும் நேரத்தில் ஏற்கனவே கொடுத்த டிசைன் வேண்டாம், புதிய டிசைன் வேண்டும் என்று சில வீட்டு உரிமையாளர்கள் வந்தார்கள். அருணுக்கும் சிபிக்கும் நிற்க நேரம் இல்லாமல் பறந்தனர். முதல் 2 வாரங்களிலேயே வெகுவாக களைப்பு தோன்றியது. முக்கிய காரணம் இருவரும் சரியான நேரத்தில் உண்ணவில்லை, உறக்கமில்லை. மகனின் நிலையை அறிந்து வருந்திய பார்வதி சாந்தாவிடம் சொன்னாள். இந்த பிள்ளை என்ன செய்கிறானோ தெரியவில்லை. எப்போது பார்த்தாலும் வேலை வேலை என்று ஓடுகிறான். சரியாக சாப்பிடுவது கூட இல்லை. என்னால் அங்கு வர முடியவில்லை. வந்தாலாவது கொஞ்சம் கண்டித்து நேரத்திற்கு உண்ண வைப்பேன். அதுவும் முடியவில்லை என்றாள் பார்வதி. செல்வத்தை அழைத்து கொண்டு ஒரு முறை சென்ற சாந்தாவுக்கு பார்வதி படும் கவலை சரி என்று தோன்றியது. செல்வமும் அதேதான் நினைத்தார். முதலில் இவர்களிடம் பேசக்கூட நேரமில்லைதான் அருணுக்கு. என்னப்பா அருண், உன் அம்மா கவலைப்படுவது சரிதான். இப்படி இளைத்து போய்விட்டாய். முதலில் உடல் ஆரோக்கியம்தான் முக்கியம் என்று சாந்தா சொல்ல, ஒரு 2 நாளில் எல்லாம் சரியாகிவிடும் என்றான். அதன் பின் அடிக்கடி சாந்தா அரவிந்தோடு அவன் வீட்டிற்கு சென்று தேவையானதை வாங்கி வைப்பது, எளிதில் சூடுபடுத்தி சாப்பிடும் வகையில் உணவுகளை செய்து வைப்பது என்று அவ்வப்போது செய்வது வழக்கமாகிற்று. அதற்கு சௌகரியமாக ஒரு வீட்டுச் சாவியை சாந்தாவிடம் கொடுத்து வைத்தான் அருண். அப்படி செல்லும் ஒரு நாளில் அரவிந்துக்கு வேலை வந்துவிட்டது. அவன் பேராசிரியர் போனில் அழைத்திருந்தார். அவரை இடையில் தடுக்க முடியாமல் சில நிமிடங்கள் பேசிக்கொண்டிருந்தான். அவன் அழைப்பு முடிவதாக இல்லை.
நித்யாவும் அலுவலகத்தில் விடுமுறை. நித்யா, நீ வாடா, நாம் போய் வரலாம், வேலை வேறு நிறைய இருக்கிறது என்றாள். நான் வரமாட்டேன், நீங்கள் ஆட்டோவில் சென்று வாருங்கள், இல்லை இவனை அழைத்து கொண்டு செல்லுங்கள் என்றாள் நித்யா அரவிந்தை காட்டி. என்னால் இப்போது முடியாது என்று செய்கை செய்தான் அரவிந்த். பேராசிரியர் ஒரு விரிவுரை பற்றி குறிப்பெடுத்து மாலைக்குள் தருமாறு சொல்கிறார் என்று அருகில் இருந்த புத்தகத்தில் எழுதி காட்டிவிட்டு அவன் அறைக்கு சென்று விட்டான். ஏய், இந்நேரத்தில் ஆட்டோ இங்கே கிடைக்காது, அத்தை எப்படி இதையெல்லாம் தூக்கி கொண்டு நடப்பார்கள், சீக்கிரம் கிளம்பு என்றாள் சுமதி. தையல் கடையிலும் இப்போது நிறைய வேலைதான். அடுத்த கல்வியாண்டு என்று நிறைய சீருடைகள் தைக்க கொடுத்திருந்தார்கள். இதற்கிடையில் சாந்தா அருணை கவனிக்கவென்று தனியே இன்னும் கொஞ்சம் வேலை பார்த்து கொண்டிருந்தாள். நித்யாவுக்கு எரிச்சல் தான் வந்தது. அருண் என்ன சின்ன பிள்ளையா ஒருவர் கவனித்து கொள்ள, அத்தைக்காக செய்வோம் என்று எழுந்து சென்றான். அருண் பெரும்பாலும் வீட்டில் இருப்பதில்லை என்று சாந்தா சொல்லியிருந்தாள். அவனை சந்திக்க தேவையில்லை என்று தைரியமாக சென்றாள் நித்யா. வீட்டை திறந்து உள்ளே சென்றால் வீடு வேறு மாதிரி இருந்தது. முன்பு ஒரு முறை நித்யா வந்திருக்கிறாள். எல்லோரையும் அருண் வீட்டுக்கு அழைத்து வந்தபோது அப்போது வீடு பளிச்சென்று சுத்தமாக இருந்தது. இப்போது உணவு மேஜை, நாற்காலி, சோபா என்று எங்கு பார்த்தாலும் காகித கோப்புகள். கதவை சாத்தி கொண்டு வா என்று உள்ளே சென்றாள் சாந்தா. நித்யாவும் பின் தொடர்ந்தாள். 2 நாட்களுக்கு முன் கொண்டு வந்த உணவுகளை கொட்டிவிட்டு புது உணவுகளை ஃப்ரிட்ஜில் வைத்துவிட்டு வாங்கி வந்த பழங்களை தோலுரித்து நறுக்கி, இதை கூட செய்ய வேண்டுமா என்றாள் நித்யா சலிப்புடன். அருணுக்கு நேரமே இல்லை பாவம் என்றாள் சாந்தா. இருவரும் பேசிக்கொண்டு இருக்கும்போதே ஒரு கதவை திறந்து கொண்டு வந்தான் அருண். தூக்க கலக்கத்தில் தலைமுடியை கூட சரி செய்யாமல் பல நாள் சேவ் செய்யாத தாடியுடன் வந்தான். முன்தினம் அலுவலகத்துக்கு அணிந்திருந்த ஆடையை மாற்றாமல் தூங்கி இருக்க வேண்டும். கசங்கிய சட்டை பேண்ட்டுடன் வந்து நின்றான். இப்போதுதான் வந்தீர்களா என்று கேட்டுக்கொண்டே வந்தவன் அரவிந்துக்கு பதில் நித்யா வந்திருக்க, இன்று சென்னையில் நிச்சயம் மழை வரும், நித்யா வந்திருக்கிறாள் என்றான். அவனின் கோலத்தை பார்த்ததும் அத்தை செய்வது ஒன்றும் அதிகப்படி இல்லை என்று தோன்றியது. என்னப்பா இன்னும் கிளம்பவில்லையா, ஒரு காஃபி போடட்டுமா என்றாள் சாந்தா. காலையில் 7 மணிக்கு தான் வந்து படுத்தேன், கிளம்ப வேண்டும், குளித்துவிட்டு வருகிறேன் என்று மீண்டும் உள்ளே சென்றான். காலை 7 மணிக்கு படுத்தானா? இப்போது மணி 10. 3 மணி நேரம் தூக்கமா? எப்படி போதும்? சென்ற முறை எடுத்து வந்த உணவு கூட பாதி அப்படியே இருந்தது. நித்யாவுக்கு கவலை தொற்றிக் கொண்டது. அவன் வருவதற்குள் நித்யாவும் சாந்தாவும் காலை உணவாக ஒரு பெரிய ஆம்லேட்டும் ஒரு பழச்சாறையும் மேஜை மேல் வைத்துவிட்டு எல்லா வேலைகளையும் முடித்து புறப்பட தயாராக இருந்தனர். அருண், முதலில் சாப்பிடு என்று சாந்தா சொல்ல சாப்பிட அமர்ந்தவன், எனக்கு ஜூஸ் வேண்டாம், ஒரு காஃபி பெரியம்மா என்றான். இதோ என்று சாந்தா சொல்ல நான் காஃபி கலக்கிறேன் என்று சென்றாள் நித்யா. அவள் காஃபியை கொடுக்கவும் இந்த ஜூஸை நீ குடித்து விடு என்று நித்யாவிடம் கொடுத்தாள் சாந்தா.
அவன் உண்டு முடித்ததும் ஒன்றாக மூவரும் கிளம்பினார். அருண், நேரத்துக்கு சாப்பிடு. திரும்ப திரும்ப சொல்கிறேன், மீண்டும் இளைத்த மாதிரி தெரிகிறாய். இல்லை, நான் உன் அம்மாவிடம் சொல்லி அவர்களை இங்கே வரச் சொல்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் அப்படியே தான் இருக்கிறேன் பெரியம்மா என்றான். இல்லை அருண், சுவர் இருந்தால்தான் சித்திரம். இந்த காலத்து பிள்ளைகளுக்கு எதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்றே தெரியவில்லை என்றாள் கவலையாக. உங்கள் மகன் ஒன்றும் இளைத்து விடவில்லை. முதலில் தலையில் இருக்கும் முடியை ஒழுங்காக வெட்டி தாடியை சேவ் செய்தாலே போதும். முதலில் அதை செய்யச் சொல்லுங்கள் என்றாள் நித்யா. கேலியாய் சொன்னாலும் இவன் முன் அப்படி பேசியிருக்க கூடாது என்று நாக்கை கடித்து கொண்டாள். அவன் எப்படி எடுத்துக்கொண்டானோ என்று அவன் முகத்தை பார்க்க அவனும் அனிச்சையாக அவன் முடியை தொட்டு பார்த்து கொண்டிருந்தான். சாரி, அரவிந்திடம் சொல்வது போல் சொல்லிவிட்டேன் என்று நித்யா மன்னிப்பு கேட்க அவள் சொல்வதும் சரிதான், முதலில் அதை செய் என்றாள் சாந்தா. பேசிக்கொண்டே வண்டி நின்ற இடத்திற்கு வந்தார்கள். பார்த்து மெதுவாகச் செல்லுங்கள் என்றான் அருண். அவர்கள் செல்வதை கண் மறையும் வரை பார்த்து கொண்டிருந்தான். நித்யா சொன்னது அவன் முகத்தில் ஒரு ஆனந்தம் தந்தது. அவள் அவனை கவனித்தது மட்டுமல்லாமல் அவன் சிகையை சரி செய்யும்படி சொன்னது அவனுக்கு உற்சாகமே. அத்துடன் நிற்காமல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை என்று ஒரு குறுஞ்செய்தியை அனுப்பினான். அருணின் செயல்களை சாந்தா பார்வதிக்கு சொல்லவும் பார்வதியால் மதுரையில் இருக்க முடியவில்லை. மகனை கவனித்துக் கொள்ள உடனே சென்னை செல்ல வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் துளசி அம்மாளை விட்டு செல்ல மனம் தயங்கியது. மருமகளை நன்கு அறிந்த துளசி அம்மாள் மருமகளை சென்னைக்கு அனுப்பி வைத்தாள். வீட்டில் யார் துணையுமின்றி இப்போது நடமாடும் தனக்கு மருமகள் துணை நிச்சயம் தேவை என்று இல்லை. முதலில் தயங்கிய பார்வதிக்கு பல சமாதானங்கள் சொல்லி அனுப்பினார் சிவநாதன். உடன் சத்தியனும் சென்றான். முதலில் மகனின் உழைப்பை கண்டு வெகுவாக வருந்தினாலும் இவள் வருத்தம் அவனை பாதிக்கும் தவிர அவனுக்கு எந்த விதத்திலும் உதவாது என்று கலகலப்பாக மகனுக்கு தேவையானதை நேரத்தில் செய்தாள். சத்தியனும் அவ்வப்போது அருணுடன் சென்று அவனுக்கு சில உதவிகள் செய்தான். செல்வம் குடும்பத்தில் இருந்தும் முன்போல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாந்தாவும் அரவிந்தும் அனிதாவும் வந்து விடுவார்கள். சாந்தாவின் வேலையை அறிந்த பார்வதி செல்வத்தின் வீட்டிற்கு செல்லவும் தொடங்கினாள். சத்தியனும் கூட. அன்னைக்கும் தம்பிக்கும் சௌகரியமாக வெளியே சென்று வர ஓட்டுநருடன் ஒரு காரை ஏற்பாடு செய்திருந்தார் அருண். பார்வதி சென்னை வந்த முதல் வாரம் முழுவதும் அருணை கவனிக்க எந்நேரமும் வீட்டில் எதையாவது செய்து கொண்டிருந்தாள். ஆனால் காலையில் செல்லும் மகன் மாலையில்தான் வீட்டிற்கு வருகிறான். சத்தியனும் அருணுடன் செல்லும் நாட்களில் சாந்தாவை நாடி பார்வதி வரத் தொடங்கினாள். பிறகு சத்தியனும் அருண் சென்றவுடன் வருவார்கள்.
இரவு அருண் வரும் நேரம்தான் திரும்புவார்கள். கோடையின் தாக்கத்தால் அதிகம் வெளியே சுற்ற மனம் இல்லாமல் வீட்டிலேயே ஏதாவது செய்ய வேண்டியிருந்ததால் பெரும்பாலும் எல்லோரும் செல்வத்தின் வீட்டில்தான் அதிக நேரம் கழித்தார்கள். புது இடம் என்ற தயக்கம் எதுவுமின்றி பார்வதி சத்தியன் பழகியது எல்லோருக்கும் ஆனந்தமாய் இருந்தது. முக்கியமாக நித்யாவுக்கு. அந்த கீர்த்தியை போல் பார்வதிக்கு சாந்தாவின் மேல் எந்த மனக்கசப்பும் இல்லை என்பது புரிந்தாலும் அவர்கள் வாங்கி தருவதை மறுத்துவிட வேண்டும் என்று அனிதாவுக்கு எச்சரித்திருந்தாள். நாசுக்காக மறுக்க வேண்டும் என்று சொல்லி கொடுத்தாலும் அனிதாவுக்கு அதை சரியாக செய்ய தெரியவில்லை. அனிதாவுக்கு தேர்வு முடிவுகள் வந்ததும் முதல் நாளே கல்லூரியில் சேர்க்க என்று செல்வமும் நித்யாவும் பரபரப்புடன் எல்லா ஏற்பாடுகளையும் செய்தனர். அனிதா நல்ல மதிப்பெண்களுடன் தேர்ச்சி பெற்றதால் அவள் விரும்பிய கல்லூரியில் அவள் விரும்பிய பாடமே கிடைத்தது. அவளை பாராட்ட பார்வதி பரிசுகளை வாங்க அனிதாவை அழைத்துச் சென்றாள். செல்லும் போதே நித்யா எச்சரித்துதான் அனுப்பினாள். ஆண்களின் ஆடைகள் பகுதியில் புகுந்தனர் சத்தியனும் அரவிந்தும். பெண்களுக்கான பிரிவில் பார்வதியும் அனிதாவும். கடை ஊழியர் எதை காட்டினால் நித்யா சொன்னது நினைவில் இருக்க ஒன்றே ஒன்றை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றதை பிடிக்கவில்லை என்று விட்டாள் அனிதா. அரவிந்தும் அப்படியே தான் செய்தான். ஏற்கனவே பல ஆடைகள் உடுத்தாமல் இருப்பதாக சொல்லி ஒரு சட்டையை மட்டும் வாங்கி கொண்டான். சத்தியன் மட்டும் வாங்கி குவித்தான். இதை பார்த்த பார்வதி, ஏய், நான் முக்கியமாக கடைக்கு வந்தது அனிதாவுக்கு எடுக்க, அவளே ஒன்றுதான் வாங்கினாள், உனக்கெதற்கு சத்யா இத்தனை ஆடைகள் என்றாள் கிண்டலாக. அவள் வாங்கவில்லை என்றால் நான் என்ன செய்வேன்? ஒருவேளை அவளுக்கு இந்த கடை பிடிக்கவில்லையோ என்னமோ, நாம் வேண்டுமானால் வேறு கடைக்கு போகலாம், எனக்கும் இங்கே பேண்ட்டுகள் பிடிக்கவில்லை என்றான் சத்தியன். அதுவும் சரிதான், அவளுக்கு எதுவும் பிடிக்கவில்லை, நாம் வேறு கடைக்கு செல்வோம் என்று பார்வதி சொல்ல, அதெல்லாம் வேண்டாம் சித்தி, எங்களுக்கு இதுவே போதும் என்றான் அரவிந்த். அதெல்லாம் இல்லை, இன்னும் 2 கடைக்கு போய் பார்க்கலாம் என்றாள் பார்வதி. அடுத்த கடையில் எல்லோரும் பெண்கள் பிரிவுக்கு சென்று அமர அனிதா என்ன மறுத்தாலும் பார்வதி அவளாக சிலவற்றை தேர்வு செய்தாள். இவை உனக்கு நன்றாக இருக்கும், அப்படியே நித்யாவுக்கும் இரண்டை தேர்வு செய் என்றாள். பார்வதி தேர்வு செய்து கொண்டிருக்க மிரட்சியுடன் அனிதா, ஐயோ நித்யாக்கா என்னை கொன்றே விடுவாள், என்னையே அதிகம் வாங்காதே என்றால் அவளுக்கும் எடுத்தால் நான் தொலைந்தேன் என்று சொல்லிவிட்டாள். பார்வதி ஏன் அப்படி என்று கேட்க, நித்யா அக்காவுக்கு உன் தேர்வு பிடிக்காதா என்றான் சத்தியன். எப்படி சமாளிப்பது என்று யோசித்து கொண்டிருந்த அரவிந்துக்கு சத்தியனே எடுத்து கொடுத்து விட்டான். ஆம், நித்யாவுக்கு வேறு யாரும் தேர்வு செய்தால் பிடிக்காது என்றான். அவள் ஏதும் சொன்னால் நான் தான் வாங்கினேன் என்று சொல்லிவிடு என்று கண் சிமிட்டினாள் பார்வதி. இறுதியாக பார்வதி அவள் விருப்பத்திற்கு எல்லோருக்கும் வாங்கி குவித்து விட்டாள். இவர்கள் வரவும் அருண் வரவும் சரியாக இருந்தது. அன்று வாங்கி வந்ததை எல்லோருக்கும் காட்டிக் கொண்டிருக்க நித்யாவுக்கு தேர்வு செய்த ஆடைகள் பார்வதி எடுக்கவும், நித்யா எங்கே என்று பார்வதி கேட்க, வந்து விடுவாள், ஏதோ வேலை கொஞ்சம் அதிகமா என்றாள் சுமதி. உள்ளே இவர்கள் பேசிக்கொண்டிருக்க அருண் வெளியே நின்றபடி செல்லில் பேசிக்கொண்டிருக்க வீட்டு வாசலில் ஒரு கார் வந்து நின்றது.
அருண் பார்த்து கொண்டிருந்த போது அந்த காரிலிருந்து நித்யா இறங்கி வந்தாள். முதலில் அவளை பார்த்ததும் மலர்ந்த அருணின் கண்கள் இறுகின. காரணம், மறுபுறம் இறங்கிய இன்னொருவன் நித்யாவை நிறுத்தினான். ஏய், உன்னிடம் ஒன்று சொல்ல வேண்டும் என்றான் அந்த இளைஞன். மதிலின் உட்புறம் நின்று கொண்டிருந்த அருணை இருவரும் கவனிக்கவில்லை. என்ன ரவி, இவ்வளவு நேரம் காரில் தானே வந்தேன் என்றாள் நித்யா. கொஞ்சம் தயக்கமாக இருக்கிறது, எப்படி ஆரம்பிப்பது என்று தெரியவில்லை என்றான் அந்த ரவி. நீ தப்பாக நினைக்கக்கூடாது, அது நீங்கள் சொல்வதை பொறுத்து. அது வந்து என்றவன் சற்று யோசிக்கவும், யோசித்து பொறுமையாக சொல்லுங்கள், ஏற்கனவே இன்று லேட், நான் கிளம்ப வேண்டும், பாய் என்று திரும்பியவள் யாரோ மிக அருகில் நிற்பதை உணர்ந்து துள்ளி விழுந்தாள். தடுமாறி காரின் மேல் சாய்ந்தாள் நித்யா. ஏய் பார்த்து என்று அவளை தாங்க கையை நீட்டினான் ரவி. ஆனால் அதற்குள் அந்த புதியவன் அவளை பற்றி இழுக்க அவன் மோதி நிற்கும்படி ஆனது நித்யாவுக்கு. ஏய் மிஸ்டர், யார் நீ என்றான் ரவி கோபமாக. அவளை பிடித்தது யார் என்று பார்த்த நித்யா, நீங்களா? பயந்து விட்டேன், இருட்டில் இப்படியே அருகில் வந்து திடீரென்று நிற்பது என்றாள் நித்யா அவனிடமிருந்து சற்று விலகி நின்றபடி. நித்யா பேசிய விதத்தில் அவளை இழுத்தவன் அவளுக்கு அறிந்தவன் என்று ரவி அறிந்தான். மெல்ல யார் என்று கேட்டான். என் கசின் அருண், இவர் என் நண்பர் ரவி என்று இருவரையும் அறிமுகம் செய்து வைத்தாள். ரவி ஹாய் என்று கையை நீட்டினான். கை குலுக்கிவிட்டு ஏன் லேட் என்றான் அருண் நித்யாவிடம். பதிலுக்கு கொஞ்சம் வேலை என்று அருணை பார்த்துவிட்டு பாய் ரவி, நாளை பார்க்கலாம் என்று அவனை அனுப்பி வைத்தாள். வீட்டில் பேச்சு சத்தம் அதிகமாக இருக்க எல்லோரும் எப்போது வந்தீர்கள் என்று அருணிடம் கேட்டான். இப்போதுதான் பேசியபடி இருவரும் வீட்டுக்குள் நுழைந்தார்கள். இருவரும் ஒன்றாக வருவதை பார்த்த பார்வதி கண்கள் சிமிட்ட சில கணங்கள் மறந்தே போனாள். அட நீ வந்தாச்சா, சீக்கிரம் கைகால் கழுவி வா, எல்லோரும் சாப்பிடலாம் என்றாள் சாந்தா. அதற்குள் நித்யா, இது உனக்காக, எப்படி இருக்கிறது என்று பார் என்று இரண்டு பையை நீட்டினாள் பார்வதி. இப்போது எனக்கெதற்கு என்று நித்யா தயங்கவும், இதென்ன கேள்வி, போட்டுக்கொள்ளத்தான், பிரித்து பார் என்றாள் பார்வதி. சங்கடத்துடன் பார்வையை அங்கும் இங்குமாய் செலுத்தியவள், எனக்கு வேண்டாம், நிறைய இருக்கிறது, அனிதாவுக்கு கொடுங்கள் என்று சொல்லவும் பார்வதியின் முகம் சற்றே சுருங்கிவிட்டது. இதை கவனித்த சுமதி, நித்யா, அத்தை உனக்கு பிரியமாக வாங்கி தருகிறார்கள், வாங்கிக்கொள் என்று சொல்ல தயக்கத்துடன் கையில் வாங்கினான். உனக்கு பிடிக்கவில்லை என்றால் மாற்றிக்கொள்ள கடையில் கேட்டுவிட்டு தான் வந்தேன், ரசீது இருந்தால் மாற்றி தருவார்கள் என்றாள் பார்வதி. உங்கள் தேர்வு நன்றாக இருக்கும். Thanks அத்தை. அதற்குள் இதற்கா நீ அப்படி பயந்தாய்? நித்யா அக்காவுக்கு பிடிக்காது, கத்துவாள் என்றாயே என்றான் சத்யன் அனிதாவை பார்த்து. அரவிந்தும் அனிதாவும் ஒருவரை ஒருவர் பார்க்க அனிதா சற்றே மிரட்சியுடன் நித்யாவை பார்த்தாள். நித்யா இப்போது அனிதாவை முறைத்து பார்த்துவிட்டு உள்ளே சென்றாள். தங்கை பயப்படுவதை அறிந்த அரவிந்த் மெல்ல அவள் தோள்களில் தட்டி கொடுத்தான். அப்போது இன்னும் இரு பைகளை காட்டி, இது கீர்த்திக்கு, எப்படி இருக்கிறது என்று காண்பித்தாள் பார்வதி. ஆடைகளின் நிறங்கள் மட்டுமே வித்தியாசம்.
நித்யா வெளியே வரும்போது என்னால் இங்கேயும் அங்கேயும் அல்லாட முடியவில்லை. அங்கே இருந்தால் அருணை பற்றி கவலை, இங்கே இருந்தால் அத்தை என்ன செய்கிறாரோ என்று கவலையாக இருக்கிறது என்றாள் பார்வதி. இதற்கு ஒரே வழிதான், சீக்கிரம் அண்ணனுக்கு திருமணம் செய்து வைத்து விடுங்கள் என்றான் சத்யன். தம்பியின் தலையில் ஒரு கொட்டு வைத்தான் அருண். அவனை ஏண்டா அடிக்கிறாய்? சத்யன் சொல்வது சரிதான் என்றாள் பார்வதி. அப்படியானால் செய்துவிட வேண்டியதானே என்றாள் சாந்தா. இந்த பேச்சை கேட்டு நித்யா அப்படியே நின்று விட்டாள். ஒருவேளை நித்யாவுக்கு இப்போது கீர்த்தியின் நினைவு வந்தது. அருணின் திருமணம் கீர்த்தியுடன் நடந்தால் எல்லோரும் இப்படி இருக்க முடியுமா? கீர்த்தி என்னவெல்லாம் நினைக்கிறாள் என்று நித்யாவுக்கு நன்றாக தெரியும். அருணை திருமணம் செய்த பின் அவள் நித்யாவை காயப்படுத்தியது போல் அவள் வீட்டில் எல்லோரிடமும் பேசலாம். இன்று அவள் இங்கு இருந்திருந்தால் என்ன பேசுவாள் என்று ஒரு கற்பனை அவள் கண் முன் வந்தது. கொஞ்ச நேரம் நித்யாவுக்கு பெரும் மன உளைச்சலாய் இருந்தது. எத்தனை முறை அனிதாவிடம் சொன்னாள். அளவாக ஒன்றை எடுத்துக்கொண்டு வந்திருந்தால் பரவாயில்லை. அனிதாவுக்கு மட்டும் 5, இது போதாது என்று நித்யாவுக்கு கூட 2, அதுவும் ஒவ்வொன்றும் சில ஆயிரங்கள். விருந்தினர்கள் கிளம்பியதும் பெரியவர்கள் மூவரும் தையல் வேலைகளை செய்ய கடைக்குள் நுழைந்தார்கள். சுமதியும் சாந்தாவும் தையல் வேலைகளை செய்ய தைத்த உடைகளை சீராக மடித்து இஸ்திரி செய்து பைகளில் வைத்து கொண்டிருந்தார் செல்வம். இன்றைய விருந்தினர் வருகையால் இரவு தூக்கத்தை சில மணி நேரம் தியாகம் செய்ய வேண்டியிருக்கும். எப்போதும் நித்யாவும் உதவுவாள். இன்று அவளுக்கு மனம் இல்லை. அவள் மனக்குமுறலை கொட்ட சரியான நேரம் பார்த்து கொண்டிருந்தாள். நித்யாவுக்கு பயந்தே வெகு நேரம் அனிதா நித்யா இருக்கும் இடம் செல்லவில்லை. நித்யா உறங்கி இருக்கக்கூடும் என்று மெல்ல எட்டி பார்த்தாள். அவள் இன்னும் அமர்ந்து கொண்டிருந்தாள். சத்தமின்றி கதவை சாத்திவிட்டு செல்லலாம் என்றாள். உள்ளே வா, எத்தனை நேரம் ஒளிந்து கொண்டிருப்பாய் என்றாள் நித்யா. அரவிந்த் காலில்தான் அமர்ந்திருந்தான். நித்யாவின் குரலில் இருந்த கோபம் அறிந்து தங்கைக்கு உதவியாக அவனும் நித்யா இருந்த இடத்திற்கு சென்றான். உனக்கே தெரிகிறதல்லையா தப்பு என்று, பின்பு ஏன் செய்தாய்? நித்யா கேட்க, நான் சொன்னால் சித்தி கேட்கவில்லை என்றாள் அனிதா. நம்பாதவளாய் நித்யா முறைத்து பார்க்க, அவளை ஏன் முறைக்கிறாய், எதுவும் பிடிக்கவில்லை என்று அவள் சொல்லவும் வேறு கடைக்கு செல்லலாம் என்று சித்தி அழைத்து சென்றாள். என்ன சொல்லியும் கேட்காமல் அவராகவே தேர்வு செய்து வாங்கிவிட்டார். நீங்கள் என்ன இன்னும் சிறுபிள்ளையா? நாசுக்காக எப்படி மறுக்க வேண்டும் என்று கூட தெரியாதா என்றாள் நித்யா. அனிதா சாரி அக்கா என்றாள். இப்போது என்ன குடி மூழ்கிவிட்டது என்று இப்படி முறைத்து கொண்டு நிற்கிறாய்? சித்திக்கு வாங்கி தர வேண்டும் என்று தோன்றியது, வாங்கி தந்தார்கள், விடு என்றான் அரவிந்த். அன்றே சொன்னேன் அவர்களிடம் எந்த உதவியும் பெறக்கூடாது என்று. இன்று என்ன செய்து வைத்திருக்கிறீர்கள்? இது உதவி அல்ல, அவர்கள் கொடுத்த அன்பளிப்பு, எப்படி மறுப்பது என்ற அரவிந்த் ஏன் இத்தனை நாள் நமக்கு யார் அன்பளிப்பு கொடுத்தார்கள்? இப்போது அவர்கள் கொடுக்கவில்லை என்றால் நாம் ஒன்றும் குறைந்து விட மாட்டோம். எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்வதற்கு என்ன? அதுவும் ஒன்றை வாங்கி வந்திருந்தால் பரவாயில்லை. இப்படி வாங்கி குவித்திருக்கிறீர்கள். நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள்? ஒன்றும் நினைக்க மாட்டார்கள். அன்று கார் விஷயத்தில் என் மேல் தப்பு இருந்தது. அதனால் நீ சொன்னது சரி என்று சும்மா இருந்தேன். இன்று நாங்கள் ஒன்றும் செய்து விடவில்லை. சும்மா குதிக்காதே என்றான். அரவிந்தும் நித்யாவும் சண்டையில் தீவிரமாக மெதுவாக பெரியவர்கள் இருக்கும் இடம் சென்று விடலாம் என்று அனிதா மெல்ல நகர்ந்து சென்று விட்டாள். சிறு வயதில் இவர்கள் எப்போதாவது சண்டை போட்டால் அழுது கொண்டு பெரியவர்களிடம் ஓடிவிடுவாள். இப்போது அழுகை மட்டும் இல்லை. மற்றபடி சண்டையின் போது அவர்கள் நடுவில் நிற்க அவளுக்கு எப்போதும் பயமே. குதிக்கிறேனா? ஏன் உங்கள் இருவருக்கும் புரியவில்லை? அவர்கள் வாங்கி தருவது அதிக ஆசை வந்துவிட்டது. இங்கே இதுவரை தந்தது போதவில்லை என்றுதானே தோன்றும். அவள் முடிக்கும் முன் அரவிந்த், ஓ, உனக்கு எங்களை பற்றி இவ்வளவு நல்ல எண்ணம் இருக்கும் என்று எதிர்பார்க்கவில்லை. நாங்கள் ஏதோ அவர்கள் வாங்கி தருவதற்கு அலைவது போல் பேசுகிறாய் என்று கத்தினான் அரவிந்த். ஏய், நான் என்ன சொல்கிறேன், நீ என்ன பேசுகிறாய்? போதும், நிறுத்து, என்னிடம் எதுவும் பேசாதே என்று கோபமாக வெளியேறினான். ஏய் அரவிந்த்! அவன் பின்னால் செல்ல அதற்குள் மற்ற எல்லோரும் வந்துவிட்டார்கள். என்ன மீண்டும் சண்டையா என்றார் செல்வம். அவர் பின் ஒளிந்து நின்றாள் அனிதா. ஒன்றும் இல்லை மாமா, வழக்கம் போல்தான் என்று அவன் அறைக்குள் சென்றான். நித்யா அவனை பார்த்தாள். விடு, அவன் கிடக்கிறான், நீ போய் படு, மணி 12, நாளை ஆபீஸ் போக வேண்டாமா என்று இழுத்துச் சென்றாள் சாந்தா. அன்று இரவு அவர்கள் பேச சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. மறுநாள் நித்யா அலுவலகம் செல்லும் முன் அரவிந்தை தேடினாள். அவன் வீட்டில் இல்லை. சில நாள் உடல் பயிற்சி என்று காலையில் வெளியே சென்று விடுவான். அப்படி எண்ணி ஒன்றும் பெரிதாக நினைக்கவில்லை நித்யா.